இந்திய அரசியல் அமைப்பு சட்ட தினம் 26 நவம்பர் 1949. பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் தலைமையிலான குழு அன்றைய தினம் சட்டத்தை எழுதி முடித்தது. ஆனால் அது நடைமுறைப்படுத்தப்பட்டது 26 ஜனவரி 1950 அன்றுதான் நடைமுறைக்கு வந்தது. பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் சாசன சட்டம் உருவாக்கினாலும் அதை எழுதியவர் ஸ்ரீ பிரேம் பிஹாரி நரேன் ராய் ஜாதா என்பவர். ஆங்கிலத்திலும் இந்தியிலும் கைப்பிரதியாக எழுதியிருக்கிறார். அந்த கைப்பிரதி இன்னமும் நமது பாராளுமன்றத்திலே நுழைவாயிலிலே வைக்கப்பட்டிருக்கிறது. யார் வேண்டாலும் அதை பாராளுமன்றத்தில் போகிறவர்கள் அதை பார்க்க முடியும். அதை பார்ப்பதற்காக அங்கே வைத்திருக்கிறார்கள். அதற்கான 22 படங்களையும் ஓவியமாக உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த ஓவியத்தை உருவாக்கியவர் ஸ்ரீ நந்தலால் போஸ் ஆவார்கள். முதல் ஓவியமாக அசோக சக்கரம், சத்தியமே ஜெயதேவ் என்ற வார்த்தையை பொறிக்கும் விதமாக நமது சின்னமாக, இந்திய அரசின் சின்னமாக இருக்கக்கூடிய அசோக சக்கரத்தை வரைந்திருக்கிறார்கள். இரண்டாவதாக Indus Valley civilisation, Mohenjodaro, Harappa, அதிலிருந்து வந்த அந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய மத்திய மாநில அரசுகள் ஒன்று சேர்ந்து எப்படி ஆட்சி செய்வது என்பதை குறிக்கும் வகையில், அதே நேரத்தில் விவசாயத்தையும் கால்நடையும் குறிப்பாக கொண்டு ஒரு மாடு டுடைய சின்னம் அதிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது, ஒரு மாட்டுடைய சின்னத்தை. மூணாவதாக குருகுலம், கல்வி சார்ந்த விடயம். தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி அந்த காலகட்டங்களிலே குருகுலமாகத்தான் கல்வி இருந்தது. அந்த குருகுலத்தை பற்றிய கல்வி சார்ந்த விடயம் மூன்றாவதாக வரையப்பட்டிருக்கிறது ஓவியமாக. நான்காவதாக ராமாயணம், ராமரை பற்றிய குறிப்பு. அதே நேரத்தில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக ராமாயணத்தை அங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஐந்தாவதாக பகவத்கீதை, கிருஷ்ணர் அவர்கள் அர்ஜுனன் அவருக்கு உபதேசம் செய்கின்ற அந்த போரிலே கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு உபதேசம் செய்கின்ற அந்த பகவத்கீதையை வரைந்திருக்கிறார்கள். ஆறாவது, பொறுமையின் சின்னமாக கௌதம புத்தரை வரைந்திருக்கிறார்கள். ஏழாவதாக மகாவீர் சாமிகள், அமைதியை குறிக்கும் வண்ணமாக மகாவீர் அவர்களை வரைந்திருக்கிறார்கள். எட்டாவதாக அசோக சக்கரவர்த்தி அவரையும் ஒருங்கிணைந்த ஒரு செயல்பாட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக அசோக சக்கரவர்த்தியையும் வரைந்திருக்கிறார்கள். 9, புத்திசாலித்தனமாக இந்திய மக்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நம்மில் முதன்மையாக புத்திசாலியாக ஆண்டவராக நாம் கருதக்கூடிய அரசர் விக்ரமாதித்தனையும் அதிலே வரைந்திருக்கிறார்கள். கல்வியில் மிகச் சிறந்த பழமையான யூனிவர்சிட்டி, பழமையான கல்லூரி நலந்தா கல்லூரி. 10வதாக நலந்தா யூனிவர்சிட்டியை வரைந்திருக்கிறார்கள். அது நமது கல்வியையும் வீரத்தையும் குறிக்கக்கூடிய வகையிலே. 11, கலைஞர்களையும் கலை அம்சங்களையும் ஒன்றுபடுத்துகின்ற விதமாக குதிரையின் வரைபடம் வரையப்பட்டிருக்கிறது. 12வதாக தென்னகத்தையும் வடபுலத்தையும் இணைக்கக்கூடிய வகையிலே சிவன் நடராஜர் காலை தூக்கி நடனமாடுகின்ற நடராஜர் சிலையும் மற்றும் சேர சோழ பாண்டிய மன்னர்களின் சிற்பமும் அதிலே வரையப்பட்டிருக்கிறது. 13வதாக தென்னக நாகரிகம் தொன்மையான நாகரிகம் என்பதை குறிக்கும் வகையில் மகாபலிபுரம் வரையப்பட்டிருக்கிறது. 14வதாக தொழில் உள்நாடு மாத்திரமல்ல வெளிநாடுகளிலும் இந்தியர்கள் தொழில் செய்திருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அக்பர் சக்கரவர்த்தி அவர்களுடைய படம் வரையப்பட்டிருக்கிறது. அவர் மேலை நாடுகளுக்கெல்லாம் தொழில் வர்த்தகம் புரிந்தார், வாணிபம் செய்தார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அதை வரைந்திருக்கிறார்கள். 15, சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவர்களையும் குரு கோவிந்த் சிங் அவர்களையும் வரைந்திருக்கிறார்கள். இது எதற்காக என்று சொன்னால், மக்களாட்சி தேர்தல் முறையில் மிகவும் மிகுந்த மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தவர்கள் சத்ரபதி சிவாஜி மகாராஜ், குரு கோவிந்த் சிங் அவர்கள். ஆகவே இவர்களுடைய படங்களும் அதிலே வரையப்பட்டிருக்கிறது. 16வது படமாக ராணி லக்ஷ்மிபாய், மகாராஜா திப்பு சுல்தான், மைசூரின் மகாராஜா, மைசூர் லயன் என்று வர்ணிக்கக்கூடிய மகாராஜா திப்பு சுல்தான், இவர்களை எதற்காக அதிலே 16வது இடத்திலே வரைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், மக்கள் தலைவர்களாக, மக்கள் நேசித்த தலைவர்களாக இவர்களை வரைந்திருக்கிறார்கள். 17 நமக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி தந்த, இன்று நாம் சுதந்திர காற்றை சுவாசிச்சு சுதந்திரமாக நமது கருத்துக்களை வெளிப்படுத்தவும் பேசவும், சுதந்திர நாடாக இந்தியா உருவெடுக்கவும் தன் வாழ்நாளை அர்ப்பணித்த மகாத்மா காந்தி அவர்களுடைய பங்கு சுதந்திரத்திலே எப்படி இருந்தது என்று 17, 18வது படமாக இரண்டு ஓவியங்களையும் தீட்டியிருக்கிறார்கள். 19 நாம் எப்படிப்பட்ட வீரர்களாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்டவர்களாக நாம் செயல்பட வேண்டும், இந்தியர்களுடைய வீரம், இந்தியர்களுடைய ராஜதந்திரம், இந்தியர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நமது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய படத்தை வரைந்திருக்கிறார்கள். 20 நமது எல்லைகள் எது என்பதை வரையறுக்கும் வண்ணம் இமயமலை நமது எல்லை, பாலைவனம், தார் பாலைவனம். 21, 20 இமயமலை நமது எல்லையாகவும், 21இல் தார் பாலைவனம் நமது எல்லையாகவும், அதை போல 22இல் இந்திய பெருங்கடலையும் வரைந்திருக்கிறார்கள். இந்த ஓவியங்களை எல்லாம் நீங்கள் பார்க்கின்ற பொழுது இந்தியா எப்படிப்பட்ட நிலையிலே உருவெடுத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். அரசியல் சாசன சட்டம் என்பது எப்படி உருவாக்கப்பட்டது, அதிலே என்னென்ன அம்சங்கள் இருக்கிறது என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ளத்தான் இதை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன்.